வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி ஒரு ஒரு சர்ச்சையான வீடியோன்றே சொல்லலாம். சர்ச்சையான வீடியோ என்று சொல்கிறத விட நான் நினைக்கிறேன் ஒரு காத்திரமான ஒரு வீடியோ. தமிழர்களுடைய தலைவர் யார்? உலகவாழ் தமிழர்கள்ன்றது வேறு பிரச்சனை. இலங்கை வாழ் தமிழர்கள் என்று சொன்னால் அதில் முஸ்லீம்கள் அடங்குவார்கள், அதை மட்டும் இல்லை மலைய தமிழர்கள் அடங்குவார்கள், அதை விட தமிழ் பேசும் வடக்கு கிழக்கு பூர்வீகமாக கொண்ட இலங்கை வாழ் தமிழர்கள் என்று சொல்றார்கள் அடங்குவார்கள். ஸோ தமிழர்களுடைய தலைவர் யார், தமிழர்களுடைய பிரதிநிதிகள் யார் என்று பார்ப்போம். நான் நினைக்கிறேன் ஒரு சிக்கலான வீடியோ. நான் இந்த ஹெடிங் போட்டிருக்கிறேன், அந்த ஹெடிங் இந்த விளக்கத்தை நான் ஆறுதலாக சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழரசு கட்சி அந்த மொத்த ஆக்கள் கூட்டத்தை பார்ப்போம். அதில் நான் நினைக்கிறேன் மதிப்புக்குரிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மட்டும்தான் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர். அது தவிர கிளிநொச்சி முல்லைத்தீவு வன்னி தேர்தல் மாவட்டம், கிழக்கு மாவட்டம் மொத்தமாக அதோட தமிழில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் நினைக்கிறேன். அதில் இருந்து இப்போ தான் பாடமாகி கொண்டிருக்கிற கட்சிகளோட பேர். மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் போன்றார்கள் வந்து தமிழர்களுடைய பிரதிநிதிகள், இன்க்ளூடிங் மீ, நான் உட்பட தமிழர்களுடைய பிரதிநிதிகள் என்று நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். மக்கள் எங்களுக்கு வாக்கு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள், தம்பி போய் கதைச்சிட்டு வாங்குவோம், எங்கள் சம்பந்தமான எங்களோட பிரச்சனையில கதைங்கோ என்பதுதான் பாராளுமன்றத்தில் நாங்கள் தெரிவு செய்யப்பட்டதின் அடிப்படை. அந்த அடிப்படையில் பார்க்கல ரைட் அந்த அடிப்படையில் பார்க்கல பாராளுமன்றத்தில் உண்மையான பிரதிநிதிகள் யார், மக தமிழ் மக்களுடைய உண்மையான பிரதிநிதிகள் யார் என்று பார்த்தா அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியான விடயம். ஏனென்றால் நாங்கள் தமிழ் மக்களை ஒட்டுமொத்தமாக பிரதிபலிக்கிறோம் என்று கேட்டால் இல்லை. நாங்கள் செய்கிறது வந்து எங்களுடைய அரசியல், கட்சி அரசியல், தேசிய அரசியல் யாரும் செய்ததும் இல்லை, மக்களுடைய அரசியலை யாரும் இதுவரைக்கும் செய்ததும் இல்லை, எல்லாருமே கட்சி அரசியல். ஸோ கட்சி அரசியல்னு பார்த்தா தமிழரசு கட்சியின் அரசியல் ஒன்று இருக்கு கிழக்கு மாகாணத்தில். மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கிழக்கு மாகாணத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்ட த தம்பி சாணக்கியன் அவர்கள் இப்போது கிழக்கு மாகாணத்தின் தமிழ் தேசியத்தின் பேச்சு பொருளா, அதாவது பேச்சாளராக மாறி இருக்கிற நிலைமைக்கு வந்து தமிழரசு கட்சி ஒரு கேவலமாக போயிருக்கு. அதான் உண்மை. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இப்போ அவர் யாருக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கிறாரோ அவர்கள அவரோடு நின்று மேடைகள்ல கதைத்ததை நீங்கள் பார்த்திருக்கலாம். அவரோ அவர் வந்து அவர் சம்பந்தமாக கதைத்த அந்த வீடியோக்கள் இருந்திருக்கிறது, நான் பார்த்திருக்கிறேன். பட் அது சம்பந்தமாக நான் எந்த கருத்தையும் தெரிவிக்க விரும்பவில்லை. அது அவர்களுடைய அரசியல் அரசியல் சில பேர் கேட்டால் சொல்லுவாங்க, நீங்கள் மாறுறீங்கள் தானே என்றால் மாறலாம். நாங்கள் எதற்காக அரசியலுக்கு வந்திருக்கிறோம் என்றது கேள்விக்குறி. ஆனால் மாறலாம், அது வேற பிரச்சனை. அது அவர் முதலாவதாக பொகட்டு கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சியை பிரதிநிதிப்படுத்திட்டு இப்போது மக்களுடைய பிரதி தமிழ் மக்களுடைய தமிழீழ பிரதிநிதியாக மாறலாம். அது அவருடைய விருப்பம். அவர் வந்த பிறகு வந்த தான் எந்த கட்சியிலிருந்து வந்தானோ அவர்களுக்குரிய துரோகத்தை செய்துவிட்டு வளமையான தமிழர்களுடைய பாணியில துரோகம் செய்து வரலாம். அவர் இப்போ தமிழரசு கட்சியில இருக்கிறார். இப்போ எனக்கு என்ன கேள்வி என்றால், மக்களுக்கு இருக்கிற கேள்வி, நான் அண்மையில வந்து மதிப்புக்குரிய அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் என்று தான் ஒரு அரசியல் ஆய்வாளர் என்று சொல்லிக் கொள்கின்ற நிலாந்தன் என என்ற நிலாந்தன் நினைக்கிறேன் அவருடைய என்று சொல்லப்படுகின்றவருடைய பேட்டி ஒன்று அண்மையில் ஒரு சமூக ஊடகம் உள்ள பார்த்தேன். அதுல அவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னா ஒற்றுமையை பற்றி கதைச்சிருக்கிறார். ஒற்றுமை என்றா என்ன? டீம் ஸ்பிரிட், டீம் ஒர்க்கை பற்றி கதைச்சிருக்கார். டீம் ஸ்பிரிட், டீம் ஒர்க் என்றா என்னன்னு பார்ப்போம். ஒற்றுமை என்பது யாதெனில், வடக்கும் கிழக்கும் சேர்ந்து ஒரு காலத்தில் அடக்குமுறைக்கு எதிராக வடக்கு மக்கள் கிழக்கு மக்கள் ஒரு பேதம் இல்லாம நாங்கள் ஒரு காலத்தில் ஒரு அணியா திரண்டு ஒரு தேசமாக திரண்டவர் அந்த வசனத்தை பாவிச்சிருக்கிறார். ஒரு தேசமாக திரண்டு அடக்குமுறைக்கு எதிரான அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் ஒரு போராட்டம் ஒன்று செய்திருக்கிறோம். அது காலத்தால் அழியாத போராட்டம், யாராலையுமே அதை மறக்க இயலாது. இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு அதன் வரலாறுகள் தெரியறதுக்கு ச சந்தர்ப்பம் இல்லை. நாங்கள் அந்த வரலாறுகளை பிள்ளைகளுக்கு நாங்கள் ஆறுதலாக சொல்லி கொடுப்போம், பிரச்சனை இல்லை. இப்போ இந்த யூடியூப்ல வந்து கருத்து தெரிவிக்கின்ற அல்லது அவர்களுக்கு நாங்கள் வரலாறுகளை சொல்லி கொடுப்போம். வரலாறுகள் தெரிய வேணும். இப்போ எனக்கு தெரியாத வரலாறுகள் எவ்வளவு இருக்கு, பிரச்சனைக்கு வருவோம். ஸோ இப்போ கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழ் மக்களோட குரல் என்று சொல்லி வேற ஆப்ஷன்ஸ் இல்லாததால் இப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இருந்தேன், கயந்திரமார் பொன்னம்பலம் இருந்தவர், சுமந்திரன் அவர்கள் இருந்தவர், ஸ்ரீதரன் இருந்தவர்கள், அங்கஜன் ராமநாதன் அவர்கள் இருந்தார், டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்கள் இருந்தார், அதை விட செல்வம் அடைக்கலநாதன், அதை விட இப்படி வடக்கு கண்டு ஆப்ஷன்ஸ் கூட, அதாவது வந்து தெரிவுகள் கூட. அதுல மக்கள் தெரிந்தெடுத்ததுல வந்து மக்கள் புத்திசாலித்தனமான ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறார்கள் இந்த முறை என்று நினைக்கிறேன் நான். அதே அதே வேளையில கிழக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்றோ சொல்லுவாங்க, அதாவது ஏதோ ஒன்று இல்லைண்டா இல்லையென்று தான். அதாவது ஆளை இல்லா ஊருக்கு இலிப்பை பூ சர்க்கரை என்று சொல்வார்கள். அது மாதிரி அந்த மட்டக்களப்பு மே மேளம்ன்ற தவிர வேற எந்த ஆப்ஷனுமே கிழக்குக்கு இல்லை. எங்கடா கீறுறன்னு பார்த்தா கீறுறது மிச்சம் எல்லாம் சுயேட்சை குழு. ஆக கீறுறன்னு சொன்னால் இவருக்கு மட்டும்தான் கீறுவோம்னு கீறினதை ஒழிய மற்றபடி கணக்க தெரிவுகள்ல இருந்து தெரிவு செய்யப்பட்டு நீங்க வந்து நீங்க சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு நாங்க பார்க்கணும், நாங்கள் ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்றோம்டா, ரெண்டு பேர் எழுதுற எக்ஸாம்ல ஒரு ஆள் முதலாவதா வந்துட்டு சொல்லிடாது, நான் முதலாவது நூறு பேர்ல எக்ஸாம்ல முதலாவதா வரோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தெரிவு வேறு, அவருக்கு இருந்த தெரிவுகள் வேறு. சரி, அது பிரச்சனைக்கு வருவோம். இப்ப கிழக்குண்ட தமிழீழ தளபதி என்று சொல்றது யாரு? நாங்கள் சம்பந்தப்பட்ட பாராளுமன்றம் உங்களுக்கு தெரியும், அறுபதாயிரம் என்னவோ வா வாக்குல வந்தவர். என்னன்னா அங்கே இருக்கிற மக்களுக்கு போகிறதுக்கு வேறு இடமே இல்லை. சரி, அதை பார்ப்போம். அவர் எங்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக கதைக்கிறாரா இல்லையான்றது சம்பந்தமாக நாங்கள் யாரெல்லாம் பார்ப்போம். அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ என்னுடைய கேள்விக்குறி என்றால் தமிழர்களுடைய தலைவன் யார்? நான் அந்த டொப்பி போட்டிருக்கேன், அது நான் தான் என்றேன் என்றால் அப்பத்தான் எல்லாரும் வந்து இந்த வீடியோ பார்ப்பீங்கள். அப்போ பார்த்தா தான் உண்மையான விஷயங்கள். உண்மையாகவே தமிழர்களுடைய தலைவர் என்று சொல்லப்படுகின்ற மேதகு தேசிய தேசிய தலைவரை தவிர யாருமே இனிமேல் பிறக்க போறதும் இல்லை, இதுவரைக்கும் பிறந்ததும் இல்லை. அதுதான் உண்மை. இனிமேல் எங்களுடைய வரலாற்றிலேயே தலைவரை போல ஒருத்தர் இந்த உலகத்துல பிறக்க போறதுக்குரிய சான்ஸே இல்லை. அதுக்குரிய அது அது அதாவது வந்து இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்கள், முக்கியமா இலங்கையில் இருக்கிற தமிழர்கள் எங்களுக்குள்ளே அடிபாடு. அந்த நிலாந்தன் சொல்லியிருக்கிறார் பாருங்கோ, எங்களுக்குள்ள அடிபாடு, கிரவுண்டுக்குள்ள அடிபாடு, ஸ்கூலுக்குள்ள அடிபாடு, எல்லாத்துக்கும் அடிபாடு. அடிபாடு இல்லாத சமூகம் வந்து இருக்க மேலாத ஐயா நிலாந்தன் அவர்களே. அடிபாடுகள் வந்து பிரியோசனமானதா இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான். அந்த அடிபாடுகள் பிரியோசனம் இல்லாத தனிப்பட்ட தாக்குதலா இருந்து தனிப்பட்ட அரசியல் பழிவாங்கல், இப்ப அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்து கொண்டிருக்கிற மாதிரி தனிப்பட்ட அரசியல் பழிவாங்கல்ன்றது வேற பிரச்சனை. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றணும், அரசாங்கத்தை வந்து நாங்கள் தொடர்ந்து தக்க நிலையில நிகழ்தகவு நிலையில பேணிக்கொள்ளணும்ன்றதுக்காண்டி அடிச்சுடைக்கிறதுன்றது வேற, மக்களுடைய தேவைக்காக அடிச்சுடைக்கின்றது வேற. அப்படி என்ற அடிப்படையில் இப்ப நீங்கள் அண்மையில பார்த்தா தெரியும், நம்மளுடைய கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தமிழரசு கட்சிக்கு போய் ஒரு கடிதம் மட்டும் கொடுத்துருக்கார். ஐயா வாங்க ஒண்டா சேருவோம்ன்றதுன்னா நான் அடிப்படையா இருக்கும். ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள் என்றால், இவர்களுக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலும் மாகாண சபை தேர்தலும் இவருடைய கைகளுக்குள்ள இருக்காது. இவர்களை விட்டு போய் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று மக்கள் திரும்ப திரும்ப கேட்பார். அவர் நிலாந்தன் அவர்கள் சொல்கிறார், நீங்கள் தேசிய கோட்பாடை விட்டு தேசிய கோட்பாடு இல்லாத ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து தமிழ் மக்கள் வாக்கு இல்லை, அங்க இல்ல. தமிழ் மக்கள் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு முட்டாள்கள் அல்ல. உலகத்திலேயே எங்க போனாலும் எந்த ஒரு செக்டர்லையும் எந்த ஒரு சாப்டர்லையும் தமிழன், யாழ்ப்பாண தமிழனோ, மட்டக்களப்பு தமிழனோ, திருகோணமலை தமிழனோ, மலைய தமிழனோ எங்க போனாலும் இருப்பாங்க. தமிழன் இல்லாத இடமே இல்லையடாப்பா. காத்து போற இடமெல்லாம் தமிழன் போயிருக்கிறான், தன்னுடைய வரலாறுகளை சொல்லியிருக்கிறான், வரலாறுகளை செய்திருக்கிறான் என்றுதான் உண்மை. அதை நாங்கள் சும்மா சின்ன பிள்ளைத்தனமா ஆஹ் சொல்லக்கூடாது. ஆஹ் நாங்கள் எங்களுக்கு அடிபாடு, எங்களுக்கு அடிபாடு. ஏன் அடிபாடு என்றால், நாங்கள் தலைவர்கள் என்று சொல்லி யாரை நாங்கள் முன்னிறுத்தி வச்சு ஒரு அஞ்சு வருஷத்துல ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறோமோ அந்த தலைவர்கள்லாம் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கணும்னா குழு கடத்தி இருக்கணும், அல்லது பார்ல வேண்டி பார் பர்மிட்டுகளை வேண்டி கொடுத்துருக்கோம். உங்களுக்கே தெரியும், எங்களுடைய மதிப்புக்குரிய மேன்முறையீடு நீதிமன்ற நீதிபதி சி வி விக்னேசன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஒரு குடும்பத்தை நல்ல நிலைமை கொண்டு வருவதற்காக கணவன் இழந்த குடும்பம் என்றதால தான் ஒரு பார் பர்மிட்டை வேணும். அந்த அளவுக்கு அறிவுசாலியான அரசியல்வாதிகளால வெறுத்து போய் தான் தமிழர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னா சிங்கள கட்சி ஒன்றுக்கு வாக்கு போட்டிருக்கார்கள். நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய இப்ப இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நான் வேண்டாம் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஆ இந்த வேலை இல்லாமல் இது இந்த இவையெல்லாம் லெட்டர்ஸ், என்ன உடைக்காத லெட்டர்ஸ் உங்களை சொல்லியிருக்கேன், சரிதானே? இது உடைக்காத லெட்டர்ஸ். இதுல இருக்கிற கடிதங்கள் எல்லாம் இன்றைக்கு அடித்த கடிதங்கள். இந்த இந்த இவ்வளவு கடிதமுமே இன்றைக்கு அடிச்சு போஸ்ட் பண்றதுக்கு இருக்கிற கடிதம் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்க இது நான் என்னுடைய சொந்த இதுல அடிச்சு அடிச்சிருக்கேன் பா இதன் போட்டு நான் முத்திரோட்டையில இன்றைக்கு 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 காலம் எழும்பி நான் அடித்த கடிதங்கள். ஏன்னு சொன்னால், நான் ஒரு நீதிமன்றத்தில் போய்ட்டு ஒரு மதிப்புக்குரிய நீதிபதி அவர் சொன்னார்கள், நீங்கள் ஒரு நீதிமன்ற ஒரு நிறுவனத்துல வந்து அரசாங்க நிறுவனத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் நீங்கள் அங்க போய் என்ன செய்யணும்னு சொன்னா தம்பி எழுத்து மூலம் தெரிவிக்கணும், இப்படி இப்படி பிரச்சனை இருக்கு, எழுத்து மூலம் தாங்கணும், தராட்டி தான் நீங்க ஆக்ஷன் எடுக்கணும், தராட்டி தான் நீங்க போகணும்னு சொன்னார். ஸோ அதை நான் மனசால ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னால் அது சரியான முக்கியமான விடயம். நான் பார்த்தேன்னு சொன்னால் ஒரு ஒரு பிரச்சனை நடந்து கொண்டு கேட்க அந்த இடத்துல போகணும்ன்றதுதான், சரிதானே? ஆனால் மதிப்புக்குரிய நீதிபதியின் அந்த அட்வைஸ் வந்து எனக்கு உண்மையாகவே எனது மனதில் ஆழமாக பதிஞ்சது. நான் அன்றைக்கு சம்பந்தப்பட்ட வைத்தியசாலைக்கு போயிருக்கக்கூடாது, எழுத்து மூலம் கேட்டுப்பட்டுக்கணும். ஆனால் பொதுமக்கள் எரி வீடு எரிக்குது என்று சொல்லிக்கல எனக்கு நூற்றி எழுபது பேரை வெளியில விட்டு திரத்திட்ட மண்டைக்குள்ள நான் கடிதம் அடிக்கிறது எனக்கு எவ்வளவு சாத்தியமுன்னு தெரியல. பட் நான் செய்திருக்கணும்ன்றது எனக்கு விளங்கிடும். அதான் இப்போ கடிதங்கள் அனுப்பி கொண்டிருக்கேன். நான் நினைக்கிறேன் இனிமேல் அடுத்த டிசிசி மீட்டிங் நடக்க நினைக்கிறேன். கிட்டத்தட்ட கடிதங்கள் அடி அனுப்புறதுக்கு தந்த அவ்வளவு உரைகளும் முடிகிற அளவுக்கு கடிதங்கள் அடிச்சு வச்சிருக்கேன். பிரச்சனைக்கு வருவோம் நாங்கள். அப்ப தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதிகள் அரசியல் ஏன் நாங்க செய்கிறோம்? மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் கதைத்து, எங்கட காணி பிரச்சனை இல்லை, பக்கத்து வீட்டுக்காரனோட பிரச்சனை இல்லை, ஒரு மக்களுக்கு ஏற்படுகின்ற அரசாங்கத்தால் ஏற்படுகின்ற அநீதிகள் கிடைக்காத விடயங்களை ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு சொல்லிக்க அவர் பாராளுமன்றத்தில் அந்த விடயங்களை கதை கேட்கல சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் வந்து மூக்கூடப்படும். ஸோ அவர்கள் அதுக்குரிய கோரிக்கைகளை கொடுத்து அதை டேபிள் பண்ணிக்கல. அதாவது வந்து உங்களுக்கு இப்போ நான் கூட இவ்வளோ காலம் எனக்கு நான் அரசியலுக்கு வரும் வரைக்கும் எனக்கு இதெல்லாம் தெரியாது. உதர் ஒரு கடிதம் உண்டு, நான் உங்களுக்கு ஒரு கடிதம் கடிதமாக நான் அடுத்தடுத்த இதுலேயே போடுறேன் நான் அடித்த கடிதங்களை. இப்போ இந்த கடிதத்தை நான் அனுப்பவே இல்லை, அதுக்கு வந்து ஒரு கொப்பி வந்து போட்டிருக்கிறேன் எங்களுடைய சம்பந்தப்பட்ட மினிஸ்டருக்கு. ஸோ இந்த பிரச்சனையை நான் ஒரு வசனத்தை காய்ச்சிட்டு ஒரு நிமிஷம் தந்தால் அந்த வசனத்தை காய்ச்சிட்டு இதுக்குரிய கடிதம் இந்தாங்க ஐயான்னு நான் கொடுப்பேன். அதை அவர்கள் பதில் தர வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. அப்படித்தான் அரசியல் செய்கிறதே ஒழிய தேசியத்திலே தலைவர் விட்டு சென்ற பாதையிலிருந்து பதினஞ்சு வருஷம் எங்கேயோ போயிட்டு நின்று கொண்டு நாங்கள் தேசியத்திலே ஜாப் உரிமையை பற்றி கதைக்க போறோம், அரசியல் ஜாப்பை பற்றி கதை, அது எங்களுடைய மக்கள் காலங்கள் இவர்களுக்கு விளங்கிட்டு என்னடா காலங்காலமா தாங்கள் செய்த ஏமாத்து சித்து விளையாட்டு. உதாரணத்துக்கு பாராளுமன்றத்தில் நான் போய்க்குள்ள அந்த லேன் ஃபுல்லாவே நான் இருக்கிற எங்களுடைய தமிழ் மக்கள் இருக்கிற அவ்வளவுமே ஃபுல்லாவே ஃப்ரீ, ஒரு நாளுமே யாரும் இருப்பதில்லை. எப்பயாவது ஒரு ஆள் வந்து பக்கத்துல இருப்பேன். பின்னரம் பன்னெண்டு மணிக்கு பிறகு பாராளுமன்ற விவாதங்கள்ல நான் மட்டும்தான் அந்த லைன்லேயே இருக்கிறேன். வேணும்னா அந்த போட்டோ கூட உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், நான் எந்த போட்டோ தெரியல எடுத்து காட்டுறேன். ஸோ பாராளுமன்றத்துக்கு நாங்கள் அனுப்பிவிட்டது ஊர்ல போய் ஊர்ல உள்ள பிரச்சனை. அப்ப இவ சில பேருக்கு பேர் தம்பி நீங்க கொழும்புல நிற்கிறீங்கன்னு, நான் எங்க நின்றாலும் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறதுக்கு வீடு இல்லை, செய்யறதுக்கு ஆஃபீஸ் இல்லை. நான் இப்பதான் ஒரு அடிப்படையா பாராளுமன்ற உறுப்பினராக வந்து என்னுடைய கட்டுமானங்களை செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ நிற்கிறதுக்கு வீடு இல்லை யாழ்ப்பாணத்தில், இருக்கிறதுக்கு இடம் இல்லை, வச்சிருக்கிறதுக்கு ஆஃபீஸ் இல்லை, சாவகச்சேரியில் ஆஃபீஸ் வந்திருக்கு, நான் அது நான் கடை விடையில. ஸோ நான் இது கொழும்புல இருந்து இன்றைக்கு இருபத்தாறாம் தேதி வேற ஒரு விஷயம் சம்பந்தமா நான் போகிறேன். யாழ்ப்பாணம் கொழும்புல ஒரு மீட்டிங் இருக்கு. ஸோ அதுக்கு போகிறதுக்காண்டி கொழும்புல நிற்கிறேன். இப்போ எனக்கு என்ன, நான் இங்கே நிற்கிறது கூட வாடகை வீட்டில் தான், சொந்த வீடும் இல்லை எனக்கு. எனக்கு என்னென்றால் யாருடைய தலைவர் என்று நாங்கள் யாரை எதிர்பார்க்கணும் என்று சொன்னால், எவன் ஒருத்தன் தமிழுக்காகவும் தமிழ் மக்களின் எதிர்காலத்துக்காகவும் தன்னை அர்ப்பணிக்க தெரிஞ்சவனோ அவன் தான் தலைவர். அதை நீங்கள் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல யார் தன்னுடைய உடல் உயிர் எல்லாத்தையுமே பார மக்களுக்காக அர்ப்பணித்து போனா போகட்டும், படித்த படிப்பு போனா போகட்டும், வேலை போனா போகட்டும், சுர்ராண்டா சுர்ராப்பாண்டு யார் ஒருத்தன் நிற்கிறானோ அவன் தான் மக்களுடைய பிரதிநிதியாக எப்பவுமே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இப்போ நான் பார்த்தேன்னு கஜேந்திரகுமார் பொன்னம்பர் அவர்கள் முந்தின ஒரு காலத்தில் ஒரு ஒரு இதொன்று பார்த்தேன் நான். அதில் அவர் சொல்லியிருக்கிறார் தான் தான் தமிழ் மக்களுடைய மா மாற்று தலைமை. இப்போ என்ன பிரச்சனைண்டா, எல்லாருக்குமே தலைவராகிறது தான் பிரச்சனை. எல்லாருக்குமே தலைமை, அந்த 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 சீட் முதலமைச்சர் வடக்கு மாகாண சபை, எனக்கு அந்த வடக்கு மாகாண முதலமைச்சர் சீட் தேவையில்லை. என்ன பிரச்சனை என்றால் அதை நான் விட்டா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவர்கள் செய்த மாதிரியே இன்றைக்கும் மறுபடியும் திருப்பியும் ஒரு அஞ்சு வருடம் மாகாண சபை எடுத்து வச்சு ஒன்றுமே தெரியாம செய்வார்கள். ஏன் ஒரு வைத்தியத்துறையிலிருந்து நான் அரசியலுக்கு ரங்க வேணும் என்று சொன்னால், நான் ஒரு வைத்தியனா இருந்தோண்டு இந்த நாட்டிலிருந்து வெளிக்கிட்டு போயிருக்கலாம். நாட்டிலிருந்து வெளிக்கிட்டு போன எத்தனையோ வைத்திய வைத்திய அதிகாரிகள் சம்பந்தமா நான் என்னோட வீடியோவும் போடுறேன். என்னுடைய நண்பன் ஒருத்தன் பயந்து அந்த ஸ்லைடை வச்சிருக்க நான் போடுற வீடியோன்னு போடுறேன். நான் ஒரு நான் படித்து நான் படிச்சிருக்கிறேன், என்னோட வேலை இருக்குது, என்னோட அடிப்படையாக காசு இருக்குது, நான் வெளிநாட்டுக்கு தாராளமாக கிடக்கிறதுல அதை வித்துட்டு போயிருக்கலாம். போயிருந்து கொண்டு அங்கிருந்து ஒன்று ரெண்டு பேர் நூறுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விதமானாக்கள் தமிழ் தேசியத்தில் உணர்வாகவும், ஆனால் ஒன்று ரெண்டு வைத்தியர்கள் உங்களுக்கு தெரியும், லண்டன்ல இருந்து மனநோயாளி என்று சொன்னா கூட மனநோயாளிக்கு கூட வெக்கமா இருக்கும் அந்த சிசோப்ரினியா. சிசோ நான் இப்படி சொல்லக்கூடாது, ஆனால் நான் நினைக்கிறேன் சம்மந்தப்பட்ட வைத்தியர் வந்து சிசோப்ரினியாவை தாண்டின ஒரு மனநோய் இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஐசிடி டென் கிளாசிஃபிகேஷன்லேயே இல்லை, எங்கேயாவது தேடி பிடிக்கணும். அவருக்குரிய தாழ்வு மனப்பான்மையா அல்லது டிப்ரெஷனா டெலூஷனா மேனியாவா என்ன ஒன்றுமே தெரியாது. எழுதுறது முழுக்க யாரையும் பற்றிய காழ்ப்புணர்ச்சியும் இது இது ஜோக்கு எழுதுறன்றது வேற, இவன் கள்ளன் அவன் கள்ளன் என்று சொல்லி அந்த டிலூஷன் என்று சொல்வார்கள். இப்போ இது வந்து ஒரு ஸ்டெப்ல கிளிப். இதை நான் பார்த்து கத்தி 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 என்று கத்தினா அதுக்கு பேர் டிலூஷன். அது வந்து ஒரு ஒரு ஃபோர்ஸ் பிலீஃப். இப்போ இப்படியான வைத்தியர்கள் மாதிரி நானும் வெளிநாட்டுக்கு போய் இந்த பாட்டு உழைச்சு கொண்டு வந்திருக்கலாம். நான் ஏன் போகவில்லை என்று சொன்னால் எங்களுடைய மக்கள் இனியும் யாரை நம்புவார்கள் என்ற தேவை எனக்கு இருந்தது. நான் சாவச்சேரியில் குரல் எழுப்பேக்க எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, பொலிட்டிக்ஸ் வாரது. என்னை பொறுத்த வரைக்கும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்போ போய் பாருங்க, சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு சொல்லி, அதுக்கு இப்போ இருக்கிற ஆட்கள் தான் காரணம். ஆனால் அதுண்ட அத்திவாரம் போடைக்குள்ள ஒரு வம்பட்டியால் ஒரு கொத்தாவது நான் கொத்தி இருக்கிறேன்ற சந்தோஷம். அந்த அந்த ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட்டுக்கும் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு அவ்வளோ வடிவாக இருக்கு, அவ்வளோ நீட்டாக இருக்கு, நாலு டிசிப்ளினும் இருக்கு. எல்லாரும் சொல்லி நான் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் நல்ல வடிவா இயங்குதுன்னு சொல்லி அது வந்து செய்தது அரசு, நான் இல்லை, நான் இந்த சொந்த காலத்தில் செய்யலை. ஆனால் அதுக்குரிய விசில் ப்ளோவராக இருந்திருக்கிறன்றது என்னை பொறுத்த வரைக்கும் வரலாற்றில் யார் விரும்பினாலும் விரும்பாடும் அழிக்க இயலாத ஒரு விடயம்.
மக்களுடைய அரசியல் பிரச்சனை சம்பந்தமான விசில் ப்ளோவராக இருக்க போறவர் தான் மக்களுடைய முதன்மை பிரதிநிதியா இருக்கலாம். எல்லாரும் பிரதிநிதியா இருக்கலாம். யார் மக்களுடைய தலைவன்? அப்ப நாங்கள் சும்மா தையிட்டு விகாரையை மட்டும் கதைச்சு கொண்டு அல்லது தையிட்டு விகாரையில தன்னுடைய முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்பி அப்படி குந்தி இருந்தபடி அப்படியே தூக்கி கொண்டு போற மாதிரி ஒரு வீடியோ போட்டுட்டு நாங்கள் என்ன சொல்ல இயலாது, நாங்கள் மக்களுடைய பிரதிநிதிகள் சொல்ல இயலாது. அடிப்படையா அரசியல்ண்டா என்னண்டா மக்களோட கதைச்சு மக்களோட சாப்பிட்டு அவங்களோட அவங்களோட தின்னு அவங்களோட எழும்பி அவங்களோட மண்வெடி எடுத்து கொத்தி அவங்களோட போய் கடை தொழிலுக்கு போய் அவங்களோட மீன் பிடி, அதுதான் அரசியல், அதுதான் அரசியல். அதை விடுத்து போட்டு நாங்கள் பெரிய கொழும்புகளில் கோட் சூட்டுகளை போட்டு இருந்தோண்டு கதைக்கிறது அரசியல் இல்லை. நான் அடிப்படையா யாழ்ப்பாணம் நிற்பேன். எனக்கு இப்போ பாருங்கோ, இன்றைக்கு இருபத்தாறாம் தேதி இன்றைக்கு இரவு ஓடணும், திருப்பியும் முப்பத்தோராம் தேதி கேஸுக்கு வரணும், அஞ்சாம் தேதி பாராளுமன்றம் தனியாக தான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் எனக்கு பத்தாயிரம் டிரைவர்ஸை வச்சோ அல்லது பாராளுமன்றத்தில் அந்த டிரைவர்ஸுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் கூட எனக்கு தெரியல. எனக்கு நான் அப்ளிகேஷனை கொடுத்துருக்கிறேன், அது கூட எனக்கு தெரியல. தந்தா நான் யாரோ அண்ணா தம்பியோ யாரோ ஒரு ஆளை வச்சு ஓடுவேன், அது கூட எனக்கு தெரியல. அது லேட்டாக தான் அந்த ஃபார்ம் அனுப்பினவன். அதுக்குரிய போலீஸ் கிளியரன்ஸ் எடுத்து கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ இவனொருத்தன் வந்து எல்லாத்தையுமே இழந்து போய் மக்களுக்காக போராடுகிறோன்னா அவனைத்தான் தலைவனாக ஏற்றுக்கொள்ளுமே ஒழிய சமூகம் தையிட்டி விகாரையோ அல்லது நாங்கள் கட்சியில் ஒன்றா சேர்றோம்ன்றதை காட்டுறதையோ நீங்கள் ஒரு நாளுமே அரசியல் தலைவராகிறார். எனக்கு இந்த கதையை சொல்ல விருப்பம் இப்பண்டா, நான் ஒரு சாதாரண பொதுமான இப்ப ஒரு அரசியல்வாதி இருந்தோண்டோ இந்த கதையை நான் சொன்ன இவர்கள் சொல்வார்கள் தங்களை மடை அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க சிங்களத்துல, தங்களுக்கு சேறு பூசுவதற்காக தான் இவர் இந்த வீடியோ போடுறாரு. எனக்கு இந்த கதையை சாதாரண ஒரு பொதுமானா சொல்ல விருப்பம். ஆனா நான் பொதுமானா இருந்த காலத்துல யா ஒரு நாளுமே சொன்னதும் இல்லை, முப்பத்தெட்டு வருஷம் போட் போட்டதும் இல்லை. அண்மையில ஒருவர் கேட்டிருந்தார், அது இப்ப ஜோசிகேக்கு தான் அடுத்தடுத்த டாபிக் வருது, நீங்க சாவச்சேரி வைத்தியசாலையில இவ்வளவு ஆழம் இருக்கீங்களே ஏன் நீங்கள் செய்யல, இப்ப அரசியலுக்கு போறதுக்காகத்தானே வந்து பிரச்சனை தொடங்கினீங்க, நான் சம்பந்தமாக லெட்டர் இன்றைக்கு தான் நம்பிட்டு இருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இருபத்தி ஓராம் ஆண்டு அடித்த கடிதங்கள், அது சம்பந்தம் இன்னொரு வீடியோ போடுறேன். சரி, ஸோ இப்போ மக்கள் தான் சொல்ல வேணும் உண்மையான தலைவன் யார். நீங்கள் யார்கிட்ட உள்ளூராட்சி சபையை கொடுக்க போறீங்க? உள்ளூராட்சி சபையை உள்ளூராட்சி சபை உங்களோட மக்களோட கரிசனையோட பாதைகள் திருத்தோணும் பாதைகள் மாத்தோணும்னு செய்ய போற ஒரு ஆள்கிட்ட உள்ளூராட்சி சபையை கொடுக்க போறீங்களா? அல்லது தமிழ் தேசியம் கதைச்சு நாங்கள் வேற வேற நாடுகள் கனடா எம்பசி அம்பாசடரை கண்டு கதைச்ச கொண்டு கதைக்கிறாங்க. இப்ப நான் கூட இன்றைக்கு கூட போறேன் ஒரு இடத்துக்கு மீட்டிங்கு, அது அது வந்து அழைப்பு நிமித்தம் போறனே ஒழிய நானா போய் கதைக்கல. ஒரு இடத்துல அழைப்பு வந்திருக்குது இன்றைக்கு இந்தியன் ஹை கமிஷன்ல இருந்து வாங்குவோன்னு சொல்லி அதுக்கு தான் போறேன். அங்க போனா மீனவருடைய பிரச்சனை கட்டாயம் கதைப்பேன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவங்க சொல்லுவாங்க அந்த பிரச்சனை படுத்த தான் வந்திருக்காண்டு, பக்கத்துல இருக்கிற ஆடியாவது கதைப்பேன், ஏன் நீங்கள் இப்படி செய்யல ஒரு ஆக்ஷன் எடுத்துருக்கலாம் தானே. அதுதான் அரசியல்வாதி மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு அழகு. அதை விட்டுட்டு நாங்கள் தையிட்டி விகாரையை பற்றி காய்ச்சி கொண்டு நாங்கள் தமிழரசு கட்சியோட சேர்றோம் வீடியோக்குள்ள போட்டுக்கொண்டு எனக்கு விளங்கையில யாரையும் மக்கள் அரசியல் தலைவராக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஏற்றுக்கொள்ற மக்கள் மக்களுக்காக இருக்கிறார்கள் என்ற மட்டும் சிந்திங்க. நீங்க என்ன பற்றி யோசிக்க தேவையில்லை. இன்னொரு அஞ்சு வருஷத்துல அரசியல் கட்சியில நான் இருப்பேனோ தெரியாது. ஆனால் என்னுடைய பெரு தாழ்வு தா மிகவும் தாழ்வான வேண்டுகோள், மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வயது நொந்து போய் எழும்புறதா இருக்கிறதான்னு தெரியாம இருந்தா எழும்புறதா ஒரே வீரமே அப்படி இல்லாம ஒரு இளம் துடிப்புள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் மக்களுடைய தலைவனாக தாராளமாக தெரிவு செய்யுங்கள். அப்போ அவர்களுக்கு நான் என்னுடைய ஆதரவையும் கொடுப்பேன். ஒரு நல்ல ஒரு ஆளை தமிழ் மக்கள் தெரிவு செய்ய வேண்டாம். முக்கியமா திரும்ப சொல்றேன், வடக்கு மாகாண சபை என்றது தமிழ் யாழ் தமிழ் அதாவது வடக்குல இருக்கிற ஒவ்வொரு தமிழன் தலைவிதியை நீர் தீர்மானிக்கிற இடம். அங்கே பிள்ளையான ஆக்களை அனுப்பினீங்கன்னு சொன்னா ஏற்கனவே சாவகச்சேரி வைத்தியசாலையில நானூறு மில்லியன் காணாம போனான்னு ஒரு சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு. அது சம்பந்தமான வீடியோக்களும் போடுறேன். நான் சம்பந்தமான பாராளுமன்றத்திலேயும் கதைப்பேன். அதையும் தவிர நான் நினைக்கிறேன் வடக்கு மாகாண சபைக்கு வந்த நிதிகள் அவ்வளவுமே திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. ஆர் ஒருத்தன் அந்த நிதிகள் சம்பந்தமாக அரசு ஊழியர்களோட கேள்விப்பட்டு பிரச்சனைப்பட்டு மக்களுக்கு அரசாங்கத்தினுடைய சேவையில கொண்டே சேர்க்கிறானோ அவனுக்கு தயவு செய்து தலைவர் என்ற பட்டத்தையும் கொடுத்து, தேசிய தலைவர் என்றது வேற, இப்ப இருக்கிற மக்கள் அதாவது முதலமைச்சர் என்ற பட்டத்தையும் கொடுத்து, மக்கள் பிரதிநிதி முதன்மை பிரதிநிதி என்ற பட்டத்தை மக்கள் கொடுக்கணும். இதுல கணக்க கணக்க எதிர்கருத்துகள் வரும், கணக்க கருத்து அரசியல் கருத்து எதிர்கருத்திற்காக நீங்கள் நிற்கிற இடத்துல இருக்கிற உங்களுடைய போஸ்ட்மேரை பற்றி சற்று சிந்திங்கோ. பிள்ளையா உங்களுக்கு விளங்குதாது பிள்ளையண்டு அங்க முனகாம என்னோட வந்து சேரலாம். உங்களுக்கு அபிடவிட் சைன் பண்ணி போட்டு நீங்க என்னோட ஒர்க் பண்ணலாம். நானும் நீங்களும் ஒரு சமத்துவமான அடிப்படையில், நான் பாராளுமன்ற உறுப்பினர், டாக்டர், எம்பி அது இது ஒன்றுமே இல்லாம மச்சான் என்று சொல்லி உங்களோட சேர்ந்து அரசியல் செய்கிற அளவுக்கு நான் அந்த அளவுக்கு நான் தயாராக இருக்கேன். இதுதான் ராமநாதன் அர்ச்சனா அரசியல். இப்போது நீங்க சொல்லுங்க, மக்களுக்காக தன்னையுமே அர்ப்பணித்து எதிர்காலத்தையுமே சிந்திக்காம மக்களுக்காக யார் ஒருவன் போராடுகிறானோ அவன்தான் மக்களோட பிரதிநிதி. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. முதன்மை பிரதிநிதி, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது யார் என்பதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா.